அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களது போராட்டமானது இன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த போராட்டமானது இந்த போராட்டத்தில் முன்வைக்கப்பட்ட முக்கியமான கோரிக்கைகள் என்ன, இந்த போராட்டத்தில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். ஆசிரியர்கள் போராட்டம் என்ற உடனே நமக்கு நினைவுக்கு வருவது, ஆசிரியர்கள் இந்த பணி நியமனத்திற்காக நிறைய போராட்டங்கள் எல்லாம் செய்தாங்க. அதன் பிறகு மீண்டும் ஆசிரியர்கள் போராட்டம் எதற்காக, ஆசிரியருடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது, பணி நியமனத்திற்காகவா அல்லது பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சம்பள உயர்வு இந்த மாதிரியான ஏதாவது allowance சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக போராடுவாங்க, அந்த போராட்டமாக என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த போராட்டமானது உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. இந்த போராட்டம் யார் நடத்துறது அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்ஜிடி எக்ஸாம் இடைநிலை ஆசிரியர்களாக தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இடைநிலை ஆசிரியர்களாக நியமனத் தேர்வில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்களில் இருக்கக்கூடிய வேக்கன்சியை மட்டும் ஃபில் பண்ணாங்க. ஆனால் எலிஜிபிளான மற்ற டீச்சர்ஸ்க்கும் வேக்கன்சியை ஃபில் பண்ணணும். கிட்டத்தட்ட இடைநிலை ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்கள் வேக்கன்சி அப்படின்னு பார்க்கும்போது பதினைந்தாயிரத்து பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறது. ஆனால் இருக்கக்கூடிய அந்த பணியிடங்கள் இருக்கும்போது மிக குறைந்த அளவிலே ஆயிரம் ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டு மிக குறைந்த அளவிலே நி நிரப்புறீங்களே, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேலே ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே தாண்டாமல் ரொம்ப கம்மியான வேக்கன்சி மட்டும்தான் அரசு ஃபில் பண்ணுது அப்படின்னு சொல்லி தங்களுடைய கோரிக்கையை மிகவும் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகும் எங்களுக்கு வந்து நியமனங்கள் நடக்கலை. நாங்கள் நீங்கள் அதாவது அரசு அரசுக்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னாக்கா, பணி நியமனம் வருடா வருடம் நடக்கும் என்ற பட்சத்தில் நாங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே போஸ்டிங்கில் இருந்திருப்போம். கடந்த பத்துலேருந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் போஸ்டிங்ஸே போடலை. பதினைந்து ஆண்டுகள் காத்திருந்த பிறகும் மிக சொற்பமான அளவு மிக கம்மியான வேக்கன்சி மட்டும்தான் ஃபில் பண்ணியிருக்கீங்க. ஸோ நாங்கள் அதுவும் குவாலிஃபை ஆன ஆசிரியர்கள் டெட் எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம். அதன் பிறகு நியமன தேர்விலையும் குவாலிஃபை டீச்சர்ஸ் தான், அதிலையும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு பணி வாய்ப்பை கொடுங்க, எங்களுக்கு பணி நியமன ஆணைகளை கொடுங்க அப்படின்ற விஷயத்தை கேட்டிருக்காங்க. ஸோ அரசு என்ன முடிவெடுக்கும் என்றது பொறுத்து வந்து பார்க்கலாம். கவர்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்கள மெ இருக்கக்கூடிய எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அந்த வேக்கன்சிக்கு மெரிட் லிஸ்ட்டு மேக் பண்ணி அந்த மெரிட்டில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நபர்களை மட்டும் போஸ்டிங் எடுத்தாங்க. மற்ற குவாலிஃபை ஆன டீச்சர்ஸ்க்கு போஸ்டிங்ஸ் போடலை. ஸோ அரசு என்ன முடிவெடுக்க போகுது அப்படின்றத குறித்து பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.